உருளைக்கிழங்கு சிப்ஸு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த மாதிரி சாப்பர் இருந்தால் அது வச்சு ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி ஊற்றி.
கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி வடைச்சட்டியில் போட்டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வெந்துச்சுன்னா போதும். வேக மட்டும் வச்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. ஓகே, இந்த ஸ்டேஜில் ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து அந்த கிளாத் மேலே உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி போட்டு வச்சுருங்க. அப்புறம் எண்ணெய் சூடானோடனே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா முருவலாக பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ தனி பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் வேர்க்கடலை அதே எண்ணெயில் கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு வறுத்து வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சம் முந்திரி அதையும் வறுத்துக்கோங்க அதே எண்ணெயில். கொஞ்சம் பாதாம், கருவேப்பிலை போட்டு வறுத்தெடுத்து ஃபி ஃபினிஷிங் கொடுத்துருங்க. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது பக்காவாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெளியே அவுட் சைட் ஃபுட்டுக்கு நமக்கு வேலையே இல்லை, நல்லா சாப்பிடுவாங்க. ஓப்பன் ஏரில் வைக்க வேண்டாம், இது வந்து ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சுருங்க. உப்பும் கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா ஒரு குலுக்க குலுக்கி எடுத்து வச்சுருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.